ஒரு சந்தோஷமான விஷயம், நிறைய டீச்சர்ஸ் வந்து தெரிஞ்ச முகமாக இருக்குது. So thanks again. Hindu Tamil Thisai, VET and NEC team, TNSF எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க மேடம் சொன்ன மாதிரி you are all winners. உங்கள் ஸ்கூலில் ஒரு 500 பேரோ 1000 பேரோ படிக்கிற ஒரு ஸ்கூல்ல இருந்து உங்கள் 2 பேரை நம்பி ஒரு பிளாட்ஃபார்ம் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா that shows you are the first winners. So congrats for that. So பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, in science the credit goes to the person who convinces the world, not to the person to whom the idea originally rises. அவங்களுக்கு ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்கு, யார் உலகம் வந்து யாரை பாராட்டும் அப்படின்னா அது வந்து அறிவியலுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொருந்தும். அது வந்து இக்கானமியாக இருக்கலாம், அல்லது சினிமாவாக இருக்கலாம், பாலிடிக்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒரிஜினல் ஐடியா யாருக்கோ ஒருத்தருக்கு வந்திருக்கும். அவர் வந்து அதை வெளியே சொல்கிறதுக்கே வெக்கப்பட்டுட்டு, ஏன்னா எப்போவுமே யார் புதுசாக என்ன சொல்லாலுமே நம்மளுடைய ஃபஸ்ட் இது என்னது, உனக்கு ஒன்றும் தெரியாது, இது கண்டிப்பாக வேலை செய்யாது, இதுதான் நம்ம முதல்ல சொல்லக்கூடிய ரியாக்ஷன். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம், ஓகே பார்க்கலாம். அதுக்கப்புறம் வேற யாரோ அதை ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆன பிறகு எனக்கு தெரியும் இது வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும், ஆனால் ஒன்றால் முடியாதுன்னு நான் நினச்சேன் அப்படிம்போம். ஸோ ஃபஸ்ட் நமக்கு வந்து ஒரு ஐடியா வருது அப்படின்னா அதை அப்படியே போட்டுட்டு மூடி வைக்காமல் உங்களால் முடிஞ்ச அளவில் அதை எப்படி செயல்படுத்தி பார்க்குறது. உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லலாம், அல்லது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பேரண்ட்ஸ் இருந்தால் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லலாம். ஏன்னா இப்போ பொறுத்தளவில் நம்மளுடைய அந்த என்வாயன்மெண்ட் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், அல்லது சிஎஸ்ஆர்ஸாக இருக்கலாம். அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு புது ஐடியா இருக்குது, அதை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னா ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்குறதுக்கோ, டெக்னிக்கல் சப்போர்ட் கொடுக்குறதுக்கோ, ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜஸோ பாலிடெக்னிக்லையோ அவங்க கூட வெளியிருந்து வர அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. வேறு ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலில் இருக்கிற ஸ்டூடெண்ட் இருந்தால் கூட அவங்களுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு everybody is very much interested. So அதனால் உங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறது முதல்ல வந்து உங்களை நீங்கள் கன்வின்ஸ் பண்ணிக்கிறீங்க, எனக்கு இந்த திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு நிறைய திறமை எனக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு, ஆனால் அது என்னன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா யாருக்குமே தெரியாது. சயின்ஸ் மட்டும் இல்லை, மேபி எல்லாருமே சயின்டிஸ்ட் ஆகணும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல்டு பிடிச்சிருக்கலாம். நமக்கு வந்து எல்லாருமே வெறும் டாக்டர்ஸாவோ இன்ஜினியர்ஸாவோ சயின்டிஸ்டாவோ ஆனால் மட்டும் போதாது. நமக்கு வந்து நல்ல படம் வரைகிறவரும் வேணும், நல்ல பாடுறவரும் வேணும், நல்ல ட்ரெஸ்ஸுக்கு டிசைன் போடுறவங்களும் வேணும், எல்லாருமே வேணும். நல்லா சமையல் பண்ணி கொடுக்குறவங்க வேணும், நமக்கு பொழுதுபோக்காக நம்மளை நல்ல பாடல்கள் சொல்கிறவங்க வேணும், எல்லாருமே வேணும். பட் எதை பண்ணினாலுமே that should be always. இப்போ நீங்கள் ஒரு பெயிண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு எவ்வளோ தூரம் வந்து அந்த பெயிண்ட் உறிஞ்சி வராமல் இருக்கிறதுக்கோ அல்ல லைஃப் லாங் இருக்கிறதுக்கோ ஏதோ ஒரு சின்ன இது இருக்கும். ஸோ ஒரு இன்வென்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பேரடைம் ஷிஃப்ட், ஒரு புதுசாக ஒன்றை கண்டுபிடிக்கணும், ஒரு இன்வென்ஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
ஆனால் இனோவேஷன் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஏற்கனவே இருக்கிற ஒரு ப்ராசஸ் அல்லது ஒரு ப்ராடக்ட் அல்லது ஒரு மெத்தடாலஜிக்கு ஒரு புதுசாக ஒரு வழியை கண்டுபிடிக்கிறது. இது நான் நிறைய இடத்துல நான் சொல்லுவேன். நம்ம இந்தியாவை பொறுத்தளவில், எஸ்பெஷலி தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வேட்டி கட்டுறதுங்கிறது வந்து நம்மளுடைய ரொம்ப நாள் கலாச்சாரம், ரைட்? முதல்ல வந்து இந்த வல்க்ரோ இப்போ யூஸ் பண்ணுறோம்ல, இந்த செருப்பில் அல்லது பேக்லலாம் யூஸ் பண்ணுறோம். அந்த வல்க்ரோ கண்டுபிடிச்ச கதையை நீங்கள் அதான் அந்த சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸ் அல்லது டிஸ்கவரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரிஸே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒருத்தர் ஒரு சயின்டிஸ்ட் வந்து ஒரு நாய் வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறாரு. நாய் வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு வந்த உடனே பார்த்தா அந்த நாய் ஃபர் முடியில் வந்து நிறைய அந்த செடியுடைய விதைகள்லாம் நிறையா தொங்கிட்டு இருக்குது, அந்த நாய் உரி மாதிரி ஒட்டிகிட்டு இருக்குது. சரி, இவர் வந்து பார்க்குறாரு, அதை எடுத்து போடுறாரு. எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப யோசிக்கிறாரு, இது ஏன் அதில் ஒட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மைக்ராஸ்கோபிக்கல் இதில் பார்க்கும்போது நாரோடைய முடி வந்து ஒரு மாதிரி நீளமாக சடை மாதிரி இருக்குது. இதில் ஒரு சின்ன சின்ன மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது சின்ன சின்ன கொக்கி மாதிரி இருக்குது. அப்புறம் ஓகே, இந்த மாதிரி இருந்ததுன்னா எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு மெத்தடாலஜியாக கொண்டு வராங்க, ஒரு எம்ப்ராய்டரி மாதிரி பண்ணிவிட்டு ஆனால் ஆர்டிஃபிஷியலாக ஒன்று க்ரியேட். ஏன்னா எல்லா சயின்டிஃபிக் இன்வென்ஷன்ஸுமே நம்ம நேச்சர்லேருந்து தான் காப்பி பண்ணுறோம், அது வேறு வழியில் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபர் மாதிரி எம்ப்ராய்டரி மாதிரி நிறைய த்ரெட்டை வச்சு பண்ணிவிட்டு நம்ம பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு ஹுக் அரேஞ்ச்மெண்ட் இருந்தது அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கிறோம், ஈஸியாக எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட டிகேட்ஸ் ஓவர். அதுக்கப்புறம் இதோட அப்ளிகேஷன் எப்போ வந்தது அப்படின்னா ஸ்பேஸ் சயின்ஸ் வளர்ந்த பிறகு. ஸ்பேஸில் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணும்போது அவங்க வந்து நிறைய டூல்ஸ் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும், அல்லது பென் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அங்கே பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ஐஎஸ்எஸ்ல இருக்கிறவங்கெல்லாம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா they have to do lot of logs, என்னென்ன எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க, என்ன பண்ணாங்க, ரிசல்ட் என்ன அப்படின்னு ஒன்று பண்ணிட்டு இருக்கோம். அப்போ என்ன இவங்க வந்து ஸ்பேஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பொருளை எடுத்துட்டு உடனே அதே இடத்துல சேஃபாக வைக்கணும். இவங்க ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஸ்பேஸில் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தெரியும், நம்ம we are going against the gravity. ஒவ்வொரு செகண்ட் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் we are spending so much of money. So அவங்க குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு டேஞ்சர் என்ன அப்படின்னா, அவ்வளோ ஸ்பீடில் வந்து ஸ்பேஸ் வெஹிக்கிள்ஸ் போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன மெட்டீரியல் வந்து லூஸாக போயிட்டு இருந்ததுன்னா கூட it will go and hit. அவங்க அங்கே விட்டுட்டாங்க அப்படின்னா it will go and hit the important things. ஒருவேளை ஒரு கிளாஸ் ஓட்ட விழுந்தது அப்படின்னா their life will be collapsed. ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் போச்சுன்னா போயிடுது. அப்போ இவங்க எடுத்து வைக்கும்போது என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எடுத்து வைக்கிறதுக்கு they were using knots, முடிச்சு போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஏன்னா அவங்க எடுத்துட்டு இல்லை போல்ட் பண்ணணும், அதை போல்ட் நட் ரிலீஸ் பண்ணி வைக்கிறதுக்கு it takes time. ஒரு நாட் போட்டாங்க அப்படின்னா லூஸாக இருந்ததுன்னா மெட்டீரியல் கீழே வந்துடும், டைட்டாக இருந்ததுன்னா எடுக்கிறப்போ வர முடியாது. அந்த டைமில் தான் இந்த வல்க்ரோ வந்து ரொம்ப யூஸ் ஆச்சு, வச்சமா டக்குன்னு எடுத்தமான்ட்டு. அது ஸ்பேஸ் வளர்ந்த அதுலேருந்து ஆல்மோஸ்ட் 1960ஸ்லேருந்து ஸ்பேஸ் ட்ராவல் வந்து போயிட்டுருக்கு. ஆனால் அந்த வல்க்ரோவை நம்ம ஆண்டாண்டு காலமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற வேட்டியில் கொண்டு வந்து ஒட்டினாங்கல்ல, ஒட்டிய கட்டிக்க வேட்டி, that is innovation. எதுக்கு சொல்கிறேன்னா, you should not think about something. எனக்கு வந்து ஒரு பெரிய லேப் இருந்தால் தான் என்னால் சாதிக்க முடியும், எனக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபா இருந்தால் தான் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இல்லை.
ஒரு லோக்கல் சொல்யூஷன்ஸ் நீங்கள் வந்து என்ன கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் that is innovation. புத்தாக்கங்கிறது ஏற்கனவே இருக்கிற ஒரு மெட்டீரியலுக்கு ஒரு நியூ அப்ளிகேஷன் உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா that is the best thing. ஒருவேளை உங்களால் குறைஞ்ச செலவில் எண்ணெயில் வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுக்க முடியுமா, ஒரு தோசை சுட முடியுமா, that is innovation. ஒரு சைக்கிள் வீல் பஞ்சர் பார்க்குறாரு, இதை விட எஃபிஷியன்ட் வீலை கலட்டாமலே பஞ்சர் பாத்திர முடியுமா, டைம் சேவ் பண்ண முடியுமா, that is innovation. So innovation அப்படிங்கிறது இருக்கிறதுல எவ்வளோ சிம்பிளாக நம்மளால் ஏன்னா ஒரு சைக்கிளில் வெறும் மர வீல் வச்சிருந்த சைக்கிள்ல இருந்து இன்னைக்கு கம்ஃபர்டபுளாக நம்ம போயிட்டு இருக்க பைக் வரைக்கும் it has taken so much change, but it didn't happen overnight. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சின்ன டெல்டா இன்க்ரிமெண்ட், ஒவ்வொரு பெரிய பயணத்துக்கும் முதல் படி ஒரு சின்ன படி தான், ஒரு அடி எடுத்து வைக்கிறது தான். ஸோ அந்த ஒவ்வொரு படியிலைக்கும் உங்களால் ஒரு சின்ன சேஞ்ச் கொண்டு வர முடிஞ்சுது அப்படின்னா that is great. So எனவே நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இப்போது சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மேடம் வந்து இப்போ சொன்னாங்க, இப்போ எல்லாமே ஐஓடி, எதை நீங்கள் எடுத்துட்டாலும் எந்த ஃபீல்டு எடுத்துட்டாலுமே ஐஓடி வந்து இல்லாத ஃபீல்டு கிடையாது. நம்ம மனுஷனுடைய எல்லா இன்வென்ஷனுமே வர்றதுக்கு மெயின் ரீசன் நம்மளுடைய சோம்பேறித்தனத்தினால. சோம்பேறித்தனம் இல்லைன்னா ரிமோட்னு ஒன்று வந்திருக்காது. இல்லைன்னா நான் எந்திரிச்சு போய் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ அது ரிமோட் வந்ததுலேருந்து அது ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினாக இருக்கலாம், எல்லாமே வந்து நம்மளுடைய வசதியான வாழ்க்கைக்கு, சுகமான வாழ்க்கைக்கு, குறைஞ்ச செலவில் நம்ம என்ன வாழ்க்கை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து எவ்வளோ மாறி இருந்தாலும் ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதன்லேருந்து இன்னைக்கு அடுத்தால மூணு வரைக்கும் வந்து ஸ்பேஸ் டூரிசம், காசு இருந்தால் நீங்கள் மூணில் போய் இறங்கிட்டு தொட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. பட் ஸ்டில் நம்மளுடைய அடிப்படை தேவைகள் மாறலை. எல்லாத்துக்கும் சாப்பாடு வேணும், எல்லாத்துக்கும் உணவு வேணும், எல்லாத்துக்கும் உடை வேணும், எல்லாத்துக்கும் மெடிக்கல் கேர் வேணும். ஸோ இந்த மாதிரி அடிப்படை தேவைகளில் தான் நம்மளுடைய இனோவேஷன்ஸ் வந்து ரொம்ப தேவைப்படும். இங்கே யோசிக்கிற விஷயம் ஒரு சின்ன, ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க, ஒரு சின்ன, அது நீங்கள் அப்புறம் யோசிக்கலாம். ஒரு சின்ன இஷ்யூ எடுத்துகிட்டு இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம், அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா your level will be very high. So இமீடியட்டாக அது ப்ராக்டிக்கலாக எவ்வளோ இருக்கும். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப இமேஜினரியாக தோணலாம். நிறைய விஷயங்கள் எதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு நினச்சி கற்பனையிலே நினச்சிட்டு இருந்தாங்களோ அதெல்லாம் இன்றைக்கி ரியலைஸ் ஆயிடுச்சு. ஸோ வானத்தில் பறக்க முடியும் அப்படிங்கிறத நினைக்கவே இல்லை, கடலுக்குள்ளே போக முடியுங்கிறத நினைக்கவே இல்லை. ஸோ இது ஃபேண்டாஸ்டிக் வாயேஜ் அந்த நாவல் ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய உடம்புக்கு ஒரு பெரிய கப்பல், அந்த கப்பலுக்குள்ளே சயின்டிஸ்ட்லாம் டாக்டர்ஸ் உட்காந்துட்டு அதை மினியேச்சரைஸ் பண்ணி மனுஷனோட உடம்புக்குள்ளே அனுப்பி அங்கே வந்து உடம்புக்கு உள்ளே நடக்க உடல் உறுப்புகளுக்கு உள்ளே சர்ஜரி பண்ணுற மாதிரி ஒரு கதை அது, சயின்ஸ் ஃபிக்ஷன் அது. ஆனால் அது ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம நேரடியாக நம்ம உடம்புக்கு உள்ளே போகலை, ஆனால் மினியேச்சர் கேமரா வழியாக நம்ம உள்ளே பார்க்க முடியுது. நம்மளுடைய ஒவ்வொரு பாகத்தையும் நம்மளால் பார்க்க முடியும், எக்ஸப்ட் ஃபார் ஃபியூ ஏரியாஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கேப்சியூல் டைப் கேமரா. நீங்கள் உள்ள முன்னாடி வந்து எண்டோஸ்கோப் அப்படின்னா இவ்வளோ பெரிய பைப் இருக்கும், அதை உள்ளே விட்டு எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்களால 10 நாளைக்கு வாயை அசைக்க முடியாது, அவ்வளோ அன்கம்ஃபர்ட் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அந்த கேப்சூல் இது உள்ளே போட்டாங்க அப்படின்னா it will record everything and come back. இப்போ நடக்க ஒவ்வொரு சின்ன சர்ஜரியும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து உங்களுக்கு என்ன சர்ஜரி நடக்குங்கிறத நீங்களே வந்து முன்னாடி கேமராவில் டிவியில் பார்த்துட்டே நீங்கள் உட்காந்துருக்கலாம். ஸோ நம்மளுடைய அந்த நியூ டெவலப்மெண்ட்ஸ் என்னென்ன இது வரும்போதும் மினியேச்சரைசேஷன், ஒவ்வொரு ஆப்ரேட்டிங் எக்யூப்மெண்ட்ஸையும் நம்மளால் குறைக்க முடியுது. ஹைலி எலக்ட்ரானிக்ஸ் வரும்போது உங்களுக்கு பவர் குறையா எடுக்குது, எனர்ஜி குறையா தேவைப்படுது, அதனால் செலவு குறையா இருக்குது, நம்ம பண்ணுறோம். இல்லை இப்போது நிறைய பேப்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போது நிறைய பேர் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்கே வெளியூர் போனாலுமே ஒரு கவிதையில் வந்து சொல்லியிருப்பாங்க, நான் வந்து என்னுடைய குளிர்காலத்தில் வந்து குளிர் காயறதுக்காக, இப்போ வந்து உங்களுக்கு விறகு அடுப்பே தெரிஞ்சிருக்காது, முன்னாடி நார்மலாக அந்த பான்ஃபயர் வெளியே வச்சு நெருப்பு காயறது, குளிர் காயறதுக்கு கூட சொல்லுவாங்க. ஸோ அதில் ஒரு கவிதையில் வந்து சொல்லியிருப்பார், நான் வந்து குளிர்காலத்தில் நெருப்பு காயறதுக்காக விறகு சேர்த்துட்டே இருந்தேன், சேர்த்துட்டே இருந்தேன், குளிர்காலம் முடிஞ்சு போச்சு, ஆனால் நான் என்னுடைய குளிர் காஞ்சி நான் அனுபவிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன். எங்கே போனாலும் அது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் பிளேஸாக இருந்தாலும், அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, ஒரு கோவில் திருவிழாவாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு அறிவியல் திருவிழாவாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நேரத்தில் வந்து அந்த லேபலில் என்ன எழுதியிருக்கு, ஒரு கீழடி தான் போகிறீங்க ஆராய்ச்சி இதுக்கு தான் போகிறீங்க அப்படின்னா அந்த கல் வந்து எவ்வளோ முக்கியம், அல்லது அந்த ஒரு 4000 4-3 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அவங்க அந்த டைமில் அவங்க வந்து எவ்வளவு தூரம் நுட்பமாக ஒரு இதை பண்ணி, அல்லது ஒரு கோயில் சிலையில் வந்து ஒரு சிற்ப தூணாக இருக்கலாம், அதில் என்ன அந்த மூமெண்ட்டில் அந்த என்ன நடக்குது, அதோட ஹிஸ்ட்ரி என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு 2 ஸ்னாப் எடுத்துகிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு பாக்கெட்டில் போட்டுட்டு நான் அப்புறமா நிதானமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். என்னைக்காவது திரும்ப பார்க்குறோமானா இல்லையா, என்னைக்கு செல்லு டேட்டா இது மெமரி ஃபுல்லாக முடியுதோ அன்னைக்கு இதை தூக்கி போட்டு புது செல் வாங்கிடும், ரைட்? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கிரேட் பீப்புள் அல்லது யார்ட்டையா நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா try to take some notes, okay? ஏன்னா நிறைய விஷயங்கள் என்ன ஆகும்னா, ஒருத்தர் சொல்லும்போது பேசும்போது நமக்கு அந்த நேரத்தில் எல்லாம் ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும். அல்லது ஒரு நீங்கள் யூடியூப் பார்க்கலாம், அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு புக்கு படிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து எதையாவது படிங்க, படிக்கிறதுக்கு ஏதாவது, ஏன்னா படிக்கிற உங்களுடைய அகாடமிங்கை தாண்டி வெளியே எதையாவது புதுசாக தெரிஞ்சுக்கணும், அல்லது உங்கள் பொழுதுபோக்கு ஒன்றும் இல்லைன்னா ஒரு அக்பர் பீர்பால் கதை, விக்ரமாதித்தன் கதை, ஏதாவது ஒரு கதை, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் படிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். அப்போ அந்த மாதிரி எதாவது நீங்கள் படிச்சீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு வந்து நிறைய இன்ஸ்பைரிங் சயின்டிஸ்ட் ஸ்டோரிஸ்லாம் நிறைய இருக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா ஜஸ்ட் டேக் எ நோட், ஒரு ஒன் லைன்.
ஒரு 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 வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு தடவை பொழுது போகாமல் திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஓ இவ்வளோ விஷயம் நம்ம படிச்சிருக்கோம். ஆனால் அது இப்போ நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. அப்படியே நமக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்னா நான் ஆடியோ ரெக்கார்டர் போட்டுக்கிறேன், அப்புறமா போட்டு கேட்டுக்கிறேன் அப்படிம்போம். ஒரு நாளும் ஜென்மத்தில் கேட்கறது இல்லை. So just try to learn சம்திங்னா நமக்கு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட், நம்ம எப்போ எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிறத விட்டுட்டு keep your eyes and ears open. புது விஷயங்கள் எங்கேயோ ஒன்று கண்டுபிடிச்சிருக்கலாம். இப்போ நீங்களும் ஒன்று கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னா சயின்ஸை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா it is cutting edge technology. At the same time in this field you will have cut throat competition. நீங்கள் வந்து ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஏற்கனவே இன்னொருத்தர் ஒரு 10 பேர் அதே விஷயத்துக்காக அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணி கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதையே நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா you are wasting time. Reinventing ஜீரோன்னு சொல்லுவோம். ஏற்கனவே கண்டுபிடிச்சதை திரும்ப கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வருது, இது இப்படி பண்ணலாமா அல்லது இது ப்ராக்டிக்கலாக அப்படின்னா ஏற்கனவே இந்த ஃபீல்டில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு புது விஷயங்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எது வேணால் உங்களுக்கு என்ன ஃபீல்டு பிடிச்சிருக்கோ அந்த ஃபீல்டு பண்ணுங்கள். ஈவன் உங்களுக்கு அத்லெட்ஸ் பிடிச்சிருந்தாலும் பண்ணுங்கள், உங்களுக்கு கேம்ஸ் பிடிச்சிருந்தா எது பிடிக்குதோ அதை பண்ணுங்கள். பட் லட்சியத்தோடு சேர்ந்து பண்ணாதீங்க, லட்சியத்தோடு பண்ணுங்கள். லட்சியத்தில் நீங்கள் ஒருத்தராக இருங்க. எதை பண்ணினாலும் இதை இவர் பண்ணால் ஸ்பெஷலாக இருக்கும், இவங்க பண்ணால் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லணும். அது உங்கள் ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கலாம். You should be unique. அந்த யூனிக்னஸ் இருந்தது அப்படின்னா யூல் பி, ஏன்னா ஆர்டினரி எல்லாரும் ஆர்டினரியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் போட்டிங்கன்னா you will become extraordinary. That is the difference, how much small extra you are putting. அது உங்கள் கெப்பாசிட்டிக்கு தக்க உங்களுக்கு முடிஞ்சது எவ்வளோ பண்ணுங்கள். But try to convince the world, whatever you are saying, say with your conviction. உங்களுக்கு வந்து மனசுக்குள்ளே இருக்கணும், கரெக்டு இது நான் பண்ணுறேன், இது கண்டிப்பாக நடக்குங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக சாதிக்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியா வந்து யங்ஸ்டர்ஸோடு இருக்க போது, ஸோ அந்த என்டையர் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் தான் நாளைய இந்தியா. உங்களால் முடியும். உங்களால் முடியாதுன்னா வேறு யாராலையும் முடியாது. கண்டிப்பாக உங்களால் முடியும். நீங்கள் நினச்சா சாதிக்கலாம். All the best, have a great day. எங்கே போனாலும் உங்களை நினச்சி be proud to be Indian. நான் வந்து இந்தியன் அப்படின்னு சொல்கிறதுல ரொம்ப பெருமையாக இருங்க. Make every Indian feel proud of you. நீங்கள் வந்து எங்கே வேணால், அதாவது சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலைச்செல்வங்கள் யாவும் கொண்டாந்து இங்கே சேர்ப்பீர் அப்படின்னு சொல்கிறோம். எங்கே வேணால் போங்க, படிங்க, உங்களுக்கு டெக்னாலஜியை ப்ரூவ் பண்ணுங்கள். But don't forget the roots. பழங்கள் பூக்கள் வந்து அழகாக இருக்கும், ஆனால் வேர் இல்லை அப்படின்னா மரமே இருக்காது. So don't forget your roots. எங்கே போனாலும் feel proud to be an Indian. Great. வாழ்க பாரதம்.